ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தாங்க. இது கூடவே பௌர்ணமி நாளில் வந்து நாம் எந்த மாதிரியான விரதம், வழிபாட்டு முறை இதெல்லாம் இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. இந்த மாதம் பௌர்ணமி நமக்கு மார்ச் பதிமூணாம் தேதி வியாழக்கிழமை காலை பதினோரு மணி நாற்பது நிமிஷத்துலேருந்து ஆரம்பித்து அடுத்த நாளான மார்ச் பதினாலாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்குமே இந்த பௌர்ணமி திதியானது நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அப்போ நைட்டில் கிரிவலம் போகிறவங்க எல்லாருமே பதிமூணாம் தேதி அன்னைக்கு வந்து கிரிவலம் போகலாங்க. அதுவே குலதெய்வ கோயிலுக்கு இல்லைன்னா மற்ற கோயிலுக்கு வழிபாடு செய்கிறவங்க, இல்லை வீட்டில் இருந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறவங்க, இப்படின்னு இவங்க எல்லாருமே இந்த ரெண்டு நாளில் எது உங்களுக்கு வசதியான நாளோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட வழிபாட்டு முறையை வந்து நீங்கள் அமைச்சிக்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தமிழ் மாத கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இது மாசி மாத பௌர்ணமிங்க. இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்துடன் சேர்ந்து தான் இந்த பௌர்ணமியானது எப்பயுமே வரும். இந்த மாசி மகமும் பௌர்ணமியும் சேரக்கூடிய இந்த நாளில் வந்து நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. தெய்வ வழிபாட்டுக்கு மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபாடு செய்யவும் இது வந்து ரொம்பவே உகந்த நாளாக தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மாசி மகம் வந்து நமக்கு முதல் நாளே அமைஞ்சிருச்சுங்க. இந்த பௌர்ணமியான அன்னைக்கு காலையில், அதாவது மார்ச் பதிமூணாம் தேதி விடியற் காலையில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஒன்பது நிமிஷத்துலேயே இந்த மக நட்சத்திரமானது நமக்கு முடிஞ்சிருச்சு. அதுக்கு பின்னாடி தாங்க இந்த பௌர்ணமி திதியை ஆரம்பிக்குது. இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாத பௌர்ணமி வந்து நமக்கு ரொம்பவே விசேஷமானதாக தான் அமைஞ்சிருக்குது. பௌர்ணமியில் கிட்டத்தட்ட நூற்றி எட்டு வகைகள் இருப்பதாகவும் அதோட தன்மைக்கேற்ப தாங்க பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்கும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பௌர்ணமி நாளானது பகலை தொடங்கி இரவில் முடியும், இல்லைன்னா பாதி பகல் பாதி இரவாக அமையுங்க. அதுவும் இல்லைன்னா இரவில் தொடங்கி பகலில் முடியும். இப்படின்னு பல வகையில் இருக்குது. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு சிறப்பு நாளுமே இந்த பௌர்ணமி தினத்தில் தாங்க வருது. இது கூடவே பன்னிரெண்டு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியும் நமக்கு ஒவ்வொரு விதமான சிறப்பு பலன்களை தாங்க கொடுக்க போகுது. பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவும் வானத்தில் பிரகாசமாய் தோன்றக்கூடிய அற்புதமான நாள் தாங்க இது. இந்த நாளில் வந்து நல்ல அதிர்வலைகள்லாம் ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிகுந்த நாளில் பார்த்தீங்கன்னா தேவி வழிபாடு செய்கிறது மூலியமாக நமக்கு வந்து தீய சக்தியிடமிருந்து காத்துக்கலாங்க. இது கூடவே அம்மன் கோயிலுக்கு போய் பௌர்ணமி நாளில் நம்ம வழிபாடு செய்கிறது மூலிமா வாழ்க்கையில் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்துடும். அதே போல் தாங்க வீட்லேயே நம்ம விளக்கேற்றி லலிதா சகஸ்ரநாமம் சொல்லி கூட வழிபாடு செய்யலாங்க. இதன் மூலிமா பார்த்தீங்கன்னா வீடு மனை இதெல்லாம் வாங்குறதுக்கான பாக்கியம் செல்வத்தை வந்து நமக்கு கொடுக்குங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்குமே சாயந்தரமாக சந்திரன் தோன்ற நேரத்தில் வீட்டில் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து அம்பாளை வந்து வழிபாடு செய்கிறாங்க. அது ரொம்பவே நல்லது. இது கூடவே ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நம்முடைய குலதெய்வ வழிபாடு செய்யலாங்க. இப்படி செய்கிறது மூலியமாக நம்முடைய குலமை செழிக்கும். பௌர்ணமி நாளில் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியமானதாக இருக்குதுங்க. இந்த நாளில் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபடுறோம் அப்படின்னா நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குங்க.
நாம் செய்யக்கூடிய வழிபாட்டால் நம்முடைய அடுத்த தலைமுறையும் காக்கும். மாதந்தோறும் வரக்கூடிய பௌர்ணமியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைத்து வழிபாடு செய்யலாங்க. இதன் மூலயமா சகல விதமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இது மாதிரி யாரெல்லாம் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வத்துக்காக வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கூடவே உங்களோட குலதெய்வம் பேர் என்ன அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தை பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பௌர்ணமி திதி ஆரம்பத்துலேருந்து முடியிற வரைக்குமே மக்கள் வந்து கிரிவலம் போயிட்டு தாங்க இருப்பாங்க. இது மாதிரி மாதம் மாதம் கிரிவலம் போகிறவங்களோட கஷ்டம், கடன், துன்பம், தீரா நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இப்படின்னு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நினச்சி பிரார்த்தனை செஞ்சுட்டு தாங்க இந்த கிரிவல பாதையில் வந்து நடக்கிறாங்க. இந்த பௌர்ணமி தினத்தில் நடைபாதையாக கிரிவலம் போய் ஈசனை தரிசித்தோம் அப்படின்னா நாம் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம் தாங்க இந்த திருவண்ணாமலை. இந்த கிரிவலமும் அஷ்டலிங்கமும் தான் திருவண்ணாமலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதை வந்து மொத்தம் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதுங்க. இதில் வந்து ரமண மகரிஷி ஆசிரமம், மண்டபம், குளங்கள் இது மாதிரி நிறைய இருக்குதுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா அம்பாள், விநாயகர், முருகர் இப்படின்னு ஏகப்பட்ட தொண்ணூற்றி ஒன்பது கோயில்களும் இருக்குதுங்க கிட்டத்தட்ட. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனி சிவலிங்கம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அந்தந்த ராசிக்காரங்க அவங்களோட சிவலிங்கத்தை வழிபடுறது மூலயமா அவங்களுக்கு தேவையானதை வந்து ஈசன் கொடுப்பாரு அப்படின்னு நம்பப்படுதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்களுக்குன்னு அமைஞ்சிருக்கிற லிங்கம் தாங்க ஈசான்ய லிங்கம். இது வந்து வடகிழக்கு திசையில் சுற்றுலைக்கு பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்குது இந்த ஈசான்ய லிங்கம். இந்த திசையோட அதிபதி புதன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா இங்கே போய் வணங்குறது மூலியமா கல்வி கலைகளை வந்து தேர்ச்சி பெறலாங்க. முக்கியமாக இந்த மிதுன ராசிக்காரங்களும் கன்னி ராசிக்காரங்களும் வணங்க வேண்டிய முக்கியமான சன்னதி தாங்க இது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஃபர்ஸ்ட் இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டாம் பாதங்கள் கொண்டதாக தாங்க அமைஞ்சிருக்குது. ராசியில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ரணர்ண ரோகஸ்தானத்தில் சூரியன், சந்திரன் இவங்களோட சனி பகவானும் இருக்கிறாரு. அடுத்ததாக களத்திர ஸ்தானத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு, சுக்கிரன், புதன் எல்லாம் இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் வந்து குரு பகவானும் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. இது மாதிரியான கிரகநிலை தான் அமைந்திருக்குது. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு மூணு அன்னைக்கு சுக்கிர பகவான் வந்து வக்கரமாகறாருங்க. ஒன்பது மூணு அன்னைக்கு புதன் பகவானும் வக்கரமாகறாரு. பதினாலு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரணர்ண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. பதினெட்டு மூணு அன்னைக்கு வகர் நிலையில் இருக்கக்கூடிய புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருந்து ரணர்ண ரோகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாருங்க. அடுத்துக்கு அடுத்தது கடைசியாக பார்த்தீங்கன்னா முப்பது மூணு அன்னைக்கு புதன் வக்கர நிவர்த்தியும் ஆக போறாரு. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமாக இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சப்தம ஸ்தானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஆறு கிரகங்களையும் தொடர்பு வந்து இருக்க போகுதுங்க. அதனால ஆல்மோஸ்ட் ஒன்பது நவகிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை தாங்க பார்க்க போகிறாங்க மாச கடைசியில். அதனால நீங்கள் தான் எல்லாரோட கண் பார்வையில இருப்பீங்க.
இதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சின்ன தப்புமே கூட உங்களை வந்து பாதிக்கிற வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதே சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன நல்லதுமே கூட பெரிய விஷயமா பேசுவாங்க. இதில் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்குறாருங்க. ஸோ மாதம் முழுசாவே குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு யோகத்தை தாங்க ஏற்படுத்துவாங்க. அதே சமயத்தில் கெடுதல் பண்ணக்கூடிய குருவோடு உங்களுக்கு நல்லதே பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே, அதாவது புதன், சுக்கிரன், ராகு இப்படின்னு எல்லா கிரகமுமே உங்களுக்கு நல்லது தாங்க தரப்போகுது. மார்ச் பதினாலாம் தேதிக்கு மேலே சூரியன் ஏழாம் இடத்துக்கு வராருங்க. அதே சமயம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனியும் ஏழாம் இடத்துக்கு வராரு. அதனால உங்களுக்கு பாதகத்தை கொடுக்குமா அப்படின்னு கேட்டால் எதிரிகளின் வீட்டுக்கு சனி போகிறதுனால பலம் கம்மிங்க. சனியோட பார்வையில் குரு வரதுனால பார்த்தீங்கன்னா மாத கடைசியில் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் வந்து இந்த குரு பகவான் வந்து சில தடுமாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க உங்களுக்கு. ஆனால் இதுலேயே நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்திர சொத்துக்கள் வந்து சேர்க்கை ஏற்படுற வாய்ப்பு வந்து இருக்குதுங்க மாத கடைசிக்கு மேலே. ஸோ இந்த மாதத்தோட சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து ரெண்டு சந்திராஷ்டமம் வந்து உங்களுக்கு வந்திருக்குங்க. மாதம் ஃபர்ஸ்ட்லேயே ஒன்று வந்து முடிஞ்சிருக்குது. அடுத்ததாக மாத கடைசியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதியில இருந்து ஒன்றாம் தேதி வரைக்குமே அஷ்டமஸ்தானத்துக்கு சனி போகிறாருங்க. எந்த கிரகங்களின் பார்வையும் இருக்காது. ஆனால் முன்கோபத்தால் வந்து உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவார். அஷ்டமஸ்தானத்துக்கு சந்திரன் போகும்போது பார்த்தீங்கன்னா மாதம் ஆரம்பத்தில் சனியின் பார்வையில் இருப்பாருங்க. அதனால் மனக்குழப்பம் எதுவுமே உங்களுக்கு இருக்காது. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா வார்த்தையில் வந்து கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா பிரச்சனை வரலாம். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏழாம் இடத்துக்கு சனி பெயர்ச்சிக்கு மேலே பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் வரதுனால உறவுகளால் உங்களுக்கு மன சங்கடங்கள் வரலாங்க. அதுவும் நீங்கள் யாருக்கிட்டே ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறீங்களோ அவங்களால தான் உங்களுக்கு சங்கடம் ஏற்படும். இந்த வந்து மார்ச் மாதம் கடைசியில் தாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளம் தலைமுறைக்கு, அதாவது ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் இல்லை படித்து முடிச்சவங்களுக்கு இப்படின்னு இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்குமே வேலை வந்து காத்துட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு இதெல்லாம் வேலை கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்பவே கடுமையாக முயற்சி தான் செஞ்சாகணும். நீங்கள் கஷ்டப்பட்டால் மட்டும்தாங்க ஜெயிக்க முடியும். அதாவது கஷ்டப்பட்டு வேலை செய்யணும். உடல்நல குறைகள்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. உங்களுக்கு உடல்நலத்தில் வந்து உஷ்ணம் ஏற்படுற வாய்ப்பும் இருக்குதுங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்கும் இடையில மனசளவில் கருத்து வேறுபாடு வரலாம். அதனால் பார்த்தீங்கன்னா டெம்பரவரி தாங்க. இது எல்லாமே சின்ன விரிசலாக ஏற்படும். வேலை சார்ந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம்லாம் ஏற்படுங்க. அதே சமயத்தில் இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த குழப்பம் எல்லாமே தீரப்போகுதுங்க. சொந்த வீடு வாங்குற முயற்சி இருந்தது அப்படின்னா அது எல்லாமே நடக்கும். நிலம் சார்ந்த முதலீடு, வீடு சார்ந்த முதலீடுகள், இரும்பு சார்ந்த முதலீடு இப்படின்னு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க கிடைக்க போகுது. ரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனாலையும் அது கூடவே குரு பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னா தந்தை வழியில் வந்து உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்குங்க.
லைஃப் பார்ட்னர் மூலமாகவும் பண உதவிகள் கிடைக்கலாம். இது கூடவே திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து திருமணம்லாம் ஏற்படுங்க. ஆனால் இது எல்லாமே அடுத்த நாலு ஆறு மாதத்துக்குள்ளேயே செஞ்சிடணுங்க. ஏன்னா அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சனியோட பாதிப்பு அதிகமாகிற வாய்ப்பு இருக்குது. வேலையை தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இல்லை ஏற்கனவே வேலையில் இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தால் மட்டும்தாங்க நல்ல ஒரு பலன்களெல்லாம் கிடைக்கும். படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல குரு பார்வை இருக்கிறதுனால படிப்பில் நல்ல ஒரு ஆர்வம்லாம் அதிகமாகுங்க. இந்த மாதம் வந்து நல்லா படிப்பீங்க. பேச்சையே தொழிலை வச்சுட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், டீச்சர்ஸ், லாயர் இவங்க எல்லாருக்குமே பெரிய மனிதர்களின் பாராட்டு கிடைக்க போகுதுங்க. அதாவது பாக்கிய அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் வீட்டு அதிபதி, அவர் வந்து உச்சமாக இருக்கிறாருங்க. குருவோடு பரிவர்த்தனை பெற்று இருக்கிறாரு. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க இந்த மாதத்தில். இந்த ராசியில் பிறந்தவங்க புதுசாக தொழில் வியாபாரம் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா செய்யலாங்க. ஏற்கனவே பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கிறவங்கலாம் புதிய தொழில் முதலீடுகள் செய்யறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. இந்த மாதத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புமே இருக்குதுங்க. அதனால கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க தினமுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.